வா உள்ளங்கைகளை கோர்த்து கை ரேகை மொத்தமும் சேர்த்து
ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரிவர் தான், அதாவது நம்ம சோழசிராமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிவர் வழியாக தான் வந்து போக போகிறோம். நான் உங்கள் நீங்கள் என்னோட வாங்க, நான் உங்களை வந்து சுற்றி காட்டுறேன் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் இணைக்கக்கூடிய பாலம்.
சிறு தூர பயணங்கள் சிறகாய் சேர்ந்திருப்போம்.
இதுவே இன்னும் பாதி தூரத்துக்கு அந்த சைடு போயிட்டோம் பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்து இணைக்கக்கூடிய பாலம், ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்துடும். இந்தட்ட வந்து பாதி வரைக்கும் நான் இந்தட்ட வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கும் அந்தட்ட வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்கும் இருக்கக்கூடியது. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆற்றுல வந்து தண்ணி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. கொஞ்சம்னு சொல்ல முடியாது, நிறையாவே குறைஞ்சிருச்சு. நம்ம வீடியோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவில் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி போயிருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் பார்க்கறதுக்கு தான் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி வந்து அதிகமாக தான் போயிட்டுருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு ரைட் சைடு இருக்கக்கூடிய தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தென்னை தோப்பு தெரியுதுங்க, அங்கே ஃபுல்லாக தண்ணி இதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டூ டேஸ்க்கு ஆஃப்டர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கெல்லாம் தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு. அவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இப்போ எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு. இந்த மரமெல்லாம் பாதி இதுக்கு மூழ்கி போச்சு. இப்போ அது எல்லாமே குறைஞ்சிருச்சு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக தண்ணி போச்சு. இப்போ இது எல்லாமே வந்து பாதி இதுக்கு எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ஏகப்பட்ட தண்ணி இருந்துச்சு, இப்போ எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு. மேட்டூர்லேயும் வந்து தண்ணி வந்து வர வரத்து வந்து குறைஞ்சதால இங்கேயும் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இது பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் வாங்க. இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து குறைஞ்சி ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வெறும் தென்னந்தோப்பாக இருந்துச்சு. அந்த தென்னை மரம் எல்லாமே வந்து நாளுக்கு நாள் தண்ணி அதிகமாக அதிகமாக தண்ணி தேங்க தேங்க எல்லாமே மரம் எல்லாமே வந்து அப்படியே இத்து விழுந்துருச்சு. இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி ஏறிடுச்சு. இங்கே எல்லாமே தண்ணி இதாகி இப்போ எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இந்த காட்டுக்குள்ளே கரும்புங்காடு இரு கரும்பு காடு இருக்குங்களா, இதுக்குள்ளே எல்லாமே தண்ணி பூந்துருச்சு. இப்போ எல்லாமே ஃபுல்லாக வந்து ட்ரை ஆயிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து எங்கே போகக்கூடிய ரயில்வே ட்ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாசூர்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடுமுடி டு ஈரோடு போகக்கூடிய ரயில்வே ட்ராக்கு. இங்கே வந்து ஜங்ஷன் இருக்குது. என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா பாசூர் ஜங்ஷன் சொல்லுவாங்க. இங்கே வந்து கேட் போட்டாங்க அப்படின்னா minimum fifty minutes or thirty minutes ரெண்டு ட்ரெயின் கிராஸ் ஆச்சு அப்படின்னா வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு ரயில்வே ஸ்டாப் வந்து அங்கே இருக்குது. இதை கிராஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக். இப்போ வந்து நம்ம எங்கே வந்தாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்தாச்சு. இந்த ரோடு வந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து நேராக வந்து சோளங்காபாளையம் அப்படின்னு சொல்லி போகும். சோளங்காபாளையம் கணபதிபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இப்போ வந்து சோளங்காபாளையம் வந்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் போகிறது அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
அதாவது இதிலிருந்து போகக்கூடிய ரோடு வந்து எங்கெங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா அது வந்து எழுமாத்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து ரைட் சைடு கட் பண்ணி போனோம் அப்படின்னா ஈரோடு போகக்கூடிய ரோடு. இது வந்து ஈரோடு. இதில் ஸ்ட்ரைட்டாக இந்த சைடு கட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுமுடி, முத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூட் இது. இதில் இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. அது நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அங்கே வந்து எக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கீழ் ரோடு, இதில் போனோம் அப்படின்னா கீழ் ரோட்டில் போயும் போகலாம். இதில் கீழ் ரோடு அந்த வழியில் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பரிசல் துறை இதெல்லாமே இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா கொடுமுடி முத்தூர் போகக்கூடிய ரோடு. இதில் இந்த இதான் வந்து எஸ்கேஎம். இது கிட்டத்தட்ட இங்கிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதாக இருக்கும். கீழ் ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இதுக்கப்புறம் தான் வந்து வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நடுப்பாளையம் அது மாதிரி ஏரியாஸ் எல்லாம் வந்து வரும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது இது இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி பதினெட்டு வந்து எப்படி நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்படி தான் வந்து நம்மளோட ட்ராவலிங் விளாகாக தான் வந்து ஆடி பதினெட்டு போச்சு. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன்.